சந்தோஷமாக இருக்கிறது தான் இந்த வாழ்க்கையோட லட்சியம். நம்ம சந்தோஷமாக இருந்தோன்னா இந்த உலகமும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ எப்போ எப்போ மனம் சஞ்சலப்படுதோ அப்போல்லாம் இந்த எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்படி கையை கிராஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நெஞ்சு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி தட்டிக்கோங்க. ஓகே, இப்படி தட்டிட்டு கருணை அலைகள் அப்படின்னு ஜஸ்ட் சொல்லுங்கள். கருணை அலைகள் இங்கிலீஷில் சொல்லணும்னா வேவ்ஸ் ஆஃப் கைண்ட்னஸ். இப்படி நீங்கள் ஒரு நிமிஷம் சொன்னாலே மன சஞ்சலம்லாம் நல்லா அடங்கிடும். ஓகே, ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்குமே கருணை அலைகளை நான் அனுப்புகிறேன். <laughs> பாய்.
நம்ம Nilacharal Magazine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க.